புஷ்கரில் இருக்க பிரம்மாவனுடைய குளம், புஷ்கர் பிரம்மா சப்தரிஷி காட்.
இங்க வா, அங்க நில்ல, வழுக்காது. போ அப்படி. சரிம்மா, என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா?
ராஜஸ்தான் மாநிலத்தில் அஜ்மீர் பக்கத்தில் இருக்கக்கூடிய புஷ்கர் பிரம்மா கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இது அந்த குளம். குளத்தில் அன்னப்பறவைகள்லாம் நீந்திட்டு இருக்குது. மிக அழகாக இருக்குது. கோயில் வந்து ரொம்ப சின்னது தாங்க. குளத்தில் குளிக்கிறதும் ஒரு ஐதீகம். நாங்கள்லாம் வந்து காலையிலே குளிச்சுட்டு மாலையில் தான் இந்த கோயிலுக்கு வந்ததுனால யாரும் குளிக்கலை. இந்த கோயில் சின்ன அளவில் இருந்தாலுமே பாருங்கள், கோயிலை பார்த்துட்டு இருக்கீங்க. சின்ன கோயில் தான், ஆனால் ரொம்ப வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், ஒரு சக்தியும் இங்கே இருக்குது. நம்ம கூட வந்தவங்களும் நிறைய பேர் தியானத்துலேயே உட்காந்தாங்க. உட்காந்து பார்க்கும்போதே வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்குதுங்க. நீங்களும் கொஞ்ச நேரம் உட்காருங்க நாங்கள். சரின்னு நானும் கொஞ்ச நேரம் கண்ணை மூடி தியானத்தில் உட்காந்தேன். இப்போ சாயங்காலம் ஏழு மணி ஆக போகுதுங்க. வெயில் எவ்வளோ எப்படி இருக்குது பாருங்கள். ராஜஸ்தான் பாலைவனத்துக்கு ஒட்டின பகுதி தான் இது எல்லாமே. அதை முடிச்சுட்டு மத்திய பிரதேஷ் கிளம்பிட்டோம். அன்னைக்கு இரவு பூரா பயணம். இது வந்து உஜ்ஜைன் பக்கத்தில் வரும்போது டிராஃபிக்கு, ஒரு கோதுமை வயல் பக்கத்தில் வண்டி டிராஃபிக் ரொம்ப நேரம் நின்னது. பாருங்க, கோதுமை வயல் பார்க்க நெல் வயல் மாதிரியே தான் இருக்குது. ரொம்ப நீண்ட நேரம் வந்து போக்குவரத்து க நெரிசல் காரணமாக நின்று நின்று நாங்கள் வந்து உஜ்ஜைன் கோயில் பக்கத்தில் போய் சேரும்போதே காலையில் பதினோரு மணி பக்கம் ஆகிப்போச்சு. போய் அவசர அவசரமாக சமைச்சு
பாலாஜிங்கிறவர் கொடுக்குறாரு. சரியா? ஆரம்பிக்கலாம். அப்போ முதல்ல அது வந்து ஒன்றா எடுத்துட்டு வந்து வா. அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலமாம். ஆதாரதி கமலாசனாய நமக. அனந்த
உஜ்ஜைன் முடிச்சுட்டு ஓங்காரேஸ்வர் வரோம். அதில் வந்து என்னென்னா நைட்டு ஏற்கனவே ஒரு சில காரணங்களால் யாத்திரை லேட் ஆனதுனால ஓம்காரேஸ்வர் வந்து கட் பண்ணிவிட்டு நேராக துவாரகா விடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி நான் வண்டி விடவும் கூட நம்ம கூட வந்த யாத்திரைகள்லாம் என்ன சொன்னாங்க, ஜோதிர்லிங்கம் முக்கியமான இது வந்து கணக்குங்க, நம்ம ஜோதிர்லிங்கம் பார்க்காம போகக்கூடாது, மற்ற கோயில்கள் தடைப்பட்டால் கூட பரவாயில்ல அப்படின்னதுனால திரும்ப இந்தூர் தாண்டி போயிட்டோம் ஒரு நூறு கிலோமீட்டர். இருந்தாலும் திரும்ப திருப்பிட்டு வந்து ஓம்காரேஸ்வரில் நைட்டு தங்கிட்டு விடிகாலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் கிளம்பி எல்லாம் கோயிலுக்கு வந்தோம். இது வந்து காலையில் ஆறு மணி நேரம் தாங்க. எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது நீங்களே பாருங்கள். எனக்கும் இந்த இதை கோயிலுக்கு வந்ததில் ஒரு திருப்தி ஆயிடுச்சு. சரி, இல்லைன்னா இதை மிஸ் பண்ணியிருப்போம், முக்கியமான ஒரு ஜோதிர்லிங்கத்தை பார்த்துட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியும் கூட.
கோயிலுக்குள்ளே எல்லாம் போய் பார்த்தோம். காலையில் நேரம் கூட்டமும் கிடையாது, ஒரு விசேஷம் பெரும்பாலும் கிடையாது அப்படிங்கிறனால கூட்டமும் கிடையாது. என்ன இதுக்கு அடுத்தது போன துவாரகாவில் தான் பயங்கரமான கூட்டம். ஹோலி பண்டிகைக்கு முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை வேறையா, பல லட்சம், இத்தனை லட்சம்னு சொல்லக்கூட முடியாத அளவுக்கு கூட்டம். அதனால் அது தவறி போச்சு. அது த ஏதோ ஒரு காரணத்தினால ஜோதிர்லிங்க தரிசனம் வந்து நமக்கு தடைப்படாமல் பதினோரு ஜோதிர்லிங்க கோயிலையும் காட்டணும் அப்படிங்கிற ஒரு திருப்தி இந்த யாத்திரையில் நமக்கு கிடைச்சது. இதை வச்சு நிறைய பேர் இப்பயும் தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கிறீங்க, இது போல் அடுத்த ஜோதிர்லிங்க யாத்திரை எப்பீங்க எப்பீங்கன்ட்டு. கூடிய விரைவில் ஏற்பாடு பண்ணுறோம். ரொம்ப ரம்மியமான காட்சி. இது போல் ஒரு காட்சியை பார்க்கறதுக்கு நம்ம நிஜமாக கொடுத்து வச்சிருக்கணும். ரொம்ப அற்புதமான இடம். இந்த அற்புதமான ஒரு காட்சியை பார்க்காம போயிருந்தோம்னாக்கா ரொம்ப வருத்தப்பட்டிருப்போம். ஏதோ ஒரு சிவன் தான் நம்மளை இழுத்துட்டு வந்திருக்கிறாரு. ரொம்ப ஒரு சக்தி உள்ள கோயிலும் கூட. ரொம்ப ஒரு மன நிம்மதியை கொடுத்தது எனக்கு நிஜமாக. முதல் நாள்லாம் ஏகப்பட்ட குழப்பம், ஏகப்பட்ட பிரச்சனைகள்ன்ட்டு போயிட்டு இருந்தது. என்ன டூர் லேட்டாக போயிட்டு இருக்குது, நாளை எப்படி நம்ம தாண்ட போகிறோம், எல்லா கோயிலும் பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு. அதில் நம்ம யாத்ரீகர்களில் ஒரு சிலர் நமக்கு ஆறுதல் சொன்னாங்க, மற்ற கோயில்கள் தவறுனாலும் பிரச்சனை இல்லைங்க, நம்ம ஜோதிர்லிங்க கோயில்களை தவற விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வகையில் இந்த ஜோதிர்லிங்க கோயில் எல்லாமே பார்த்தோம். சூரியன் உதயம் ஆயிட்டு இருக்குது பாருங்க. ரொம்ப அற்புதமான ரம்மியமான ஒரு இடம். ஆனால் இதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணுங்க. சொன்ன மாதிரி நமக்கு எப்படியோ அந்த பகவான் வந்து ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கிறாரு. அந்த ஒரு வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி இன்னைக்கும் நினைக்க நினைக்க கண்ணில் தானாக தண்ணி வருது. ஓம்காரேஸ்வர் முடிச்சுட்டு காலையில் எட்டு மணிக்கு வண்டி எடுத்தாங்க. இங்கேருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது கிலோமீட்டர் துவாரகா தொடர்ந்த பயணம். அன்னைக்கு பகல் முழுவதும் பயணம் செஞ்சு இரவு முழுவதும் பயணம் செஞ்சு மறுநாள் காலையில் ஏழு மணி போல தான் துவாரகா போய் சேர்ந்தோம். நான் முன்ன சொன்ன மாதிரி துவாரகாவில் நாங்கள் எதிர்பார்க்கல, அவ்வளோ கூட்டம், பயந்துட்டோம். எப்படா வண்டியே உள்ளே விட முடியலைங்க, பஸ்ஸையே, அந்த அளவுக்கு கூட்டம், ஏகப்பட்ட டிராஃபிக்கில் இதாகி சரி எப்படியும் வந்து நம்ம வந்து இதை துவாரகதீஸ்வரர் வந்து தரிசிக்க முடியாது, அதுக்கு பதிலாக வந்து நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜோதிர்லிங்க ஸ்தலம்னு சொல்கிறாங்க. இதில் வந்து ஒரு குழப்பம் மட்டும் இருக்குதுங்க. இது ஒரு ஜோதிர்லிங்கமாக, இது வந்து நாகேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு மகாராஷ்டிராவில் நாகநாதர் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது ரெண்டில் வந்து எந்த ஜோதிர்லிங்கம் உண்மையானது அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருந்துட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய பெரும்பாலானோர் வந்து அதுதான் வந்து உண்மையாக சக்திமிக்க ஜோதிர்லிங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. குஜராத்தில் இருக்கவங்களும் வந்து இதை சொன்னாலும் இவங்களே கூட இப்போ நாங்கள் அங்கே அக்கம் பக்கத்தில் விசாரித்து பார்த்தா கடைகள்லையும் வெளி ஊர்களையும் ஒரு சிலர் வந்து இது வந்து ஜோதிர்லிங்கம் இல்லைங்க, இந்த கோயில் அழிஞ்சு போச்சு, அதுக்கு பிறகு வந்து திரும்ப லிங்கத்தை வச்சு பிரதிஷ்டை பண்ண கோயில் தான் இது, உண்மையில் வந்து ரொம்ப சக்தியுள்ள கோயில் அதான் அதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அடுத்த தடவை நம்ம அதை பயணப்படுத்திக்கலாம் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாகேஸ்வர ஜோதிர்லிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு சோம்நாத் வந்து தங்கிட்டோம். அன்னைக்கு நைட் வந்து ஏன்னா துவா துவாரகதீஸ்வரர் வந்து பார்க்க முடியாது அப்படிங்கிறதுனால நேராக வண்டியை வந்து சோம்நாத் விட்டோம். சாயங்காலம் ஒரு ஆறு மணி போல் சோம்நாத் வந்துட்டோம். நைட்டு ஒம்பது மணி கோயில் சாத்துறதுக்குள்ளார சோமநாதர் ஜோதிர்லிங்கத்தின் முதன்மையான ஜோதிர்லிங்க கோயில் சோமநாதரை தரிசனம் பண்ணிட்டு விடியகால நாலு மணிக்கெல்லாம் வண்டி எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், வண்டி கிளம்பிட்டு இருக்குது. சோமநாதர் கோயிலெலாம் வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு டைம் கிடைக்கல. வண்டி காலையில் எடுத்துட்டோம். அதுதான் நுழைவு வாயில். நாலு மணிக்கு கிளம்பங்காட்டி தான் காலையில் ஒரு எட்டு ஒம்பது மணிக்குள்ளார கோலியாக் அப்படிங்கக்கூடிய பாவநகர் கடல் உள்வாங்கக்கூடிய நிஷ்கலங் மகாதேவர் கோயில் போய் அடைய முடிஞ்சது. இந்த போகக்கூடிய பாதையெல்லாம் விடியகால் நைட்டு ஓரளவுக்கு தூங்கி எழுந்திரிச்சனால விடியகால் அங்கங்கே நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தேன். இந்த போகக்கூடிய பாதை அப்படிங்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, குஜராத்தில் கிர் காடுகள் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கங்கள் உலாவக்கூடிய பகுதி. இந்த சோமநாதர் இருக்கக்கூடியதை வந்து கிர் மாவட்டம் தாங்க. அந்த கிர் மாவட்டத்தினுடைய ஒரு பகுதி தான் சோமநாதர் கோயில் இருக்கக்கூடிய இந்த ஊர். போகிற வழிகளில் அங்கங்கே நிறைய இடத்துல போர்டு வச்சுருந்தாங்க, சிங்கங்கள் உலாவக்கூடிய பகுதி, பா வண்டியை வந்து நிதானமாக ஓட்டுங்க அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் நம்ம டிரைவர் கூட ஒரு இடத்துல சொன்னார், அங்கே பாருங்க இருட்டில் புதட்டா சிங்கம் ஒன்று இருக்கிற மாதிரி இருக்குதுங்க அப்படின்னாரு. வண்டியை நிறுத்தி பார்த்தோம். அப்புறம் பின்னாடி ஒரு வண்டிக்கார பஸ்கார் வந்தவர், இந்த மாதிரி இங்கெல்லாம் வண்டி இப்படி நிறுத்தக்கூடாதுங்க, வண்டி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டதுனால நாங்கள் சரின்னு சடனாக எடுத்துக்கிட்டோம். நிறுத்தி அதை எனக்கு என்னோட கண்ணுக்கு தெரில, டிரைவர் ஒருத்தர் அவரோட கண்ணுக்கு தெரிஞ்ச மாதிரி அவர் சொன்னார். ஆனால் வர்ற வழியில் ஒரு இடத்துல பார்த்தேங்க, நிறையா மான் கூட்டங்கள்லாம் வந்து பேருந்தை கிராஸ் பண்ணிச்சு. அந்த மான் கூட்டத்தை பார்த்துக்கிட்டு ஒரு மறதியில் நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஏன்னா அவ்வளோ அழகமாக ஒரு பெரிய ஒரு கூட்டம், கடமான் கூட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம், ஒரு பத்து இருபது மான் நிதானமாக நின்று நிதானிச்சு இந்த பைபாஸ் ரோடை வந்து கடந்தது. அந்த கூட்டத்தை மெய் பார்த்துக்கிட்டே மெய் மறந்து நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதே போல் ஒரு இடத்துல விடியகால நேரத்தில் வரும்போது ஒரு மான் வந்து கடமான், நல்லா பெரிய மான், அதை வந்து சிங்கம் அடித்து சாப்பிட்ருக்கும் போல். பாதி மான் அளவுக்கு சாப்பிட்டு மீதியெல்லாம் அப்படியே ரோட்டோரமாக தான் கடந்தது. அதை சமீபமாக தான் சாப்பிட்டு போயிருக்கும் போல் சிங்கம், ரத்தக்கரை இடம் இருந்தது. அப்புறம் அதை அப்படியே உலகம் நின்று பார்த்துட்டு வந்துட்டோம். அங்கேயுமே வந்து டீ கடைகள்லாம் வழியில் கிடையாது. பைபாஸில் நிறைய இடங்கள்ல குறிப்பிட்ட இடம் தாண்டி தான் ஒரு இடத்துல வந்து டீ குடிக்க விடிய காலம் ஒரு ஆறு மணி போல் நிறுத்தினோம். அப்புறம் இந்த மாதிரி தாங்க மாடுகள் குஜராத்துன்ட்டு இல்லை, பொதுவாக வட மாநிலங்கள் பூராவுமே வந்து இந்த மாடுகள் வந்து அவங்களோட இஷ்டப்பிரகாரம் ரோட்டில் அவங்க அவங்க பாட்டுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. கூட்டம் கூட்டமாகவும் தெரியுங்க, ஒன்று ரெண்டாகவும் தெரியும். அதே மாதிரி இங்கே டீ கடையில் டீ குடிக்கும்போது கேட்டேன், இந்த மாதிரி சிங்கங்கள்லாம் உலாவுதுன்னு அங்கங்கே போர்டு வச்சுருக்கிறாங்க, உங்களுக்கெல்லாம் எதுவும் பாதிப்பு இல்லையா இப்படி டீ கடை ஓரமாக?